உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவாம் சேக்கிழார் பெருமான். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன் சுந்தரமூர்த்தி நாயனார். சென்ற வாரத்திலே அன்பார்ந்த மெய்யன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சென்ற வாரத்திலே எறிபத்த நாயனார், எறிபத்த நாயனாருடைய சிறப்பை பற்றியெல்லாம் நாம் அறிந்தோம். ஆகவே இந்த வாரத்திலே Yenathinatha Nayanar. இந்த Yenathinatha Nayanar என்பவர் மிக சிறப்பானதொரு நாயனார். சோழமண்டலத்தில் சோழமண்டலத்திலே இமயமலை மீது இமயமலை மீது புலிக்கொடியை நாட்டி சோழமண்டலமெல்லாம் தலை சிறக்க பல்வேறு சிறப்புகளை கொண்டது. நீர்வளம் நிலவளம் மிக்க பல்வேறு செழுமையான சோழ நாட்டிலே Yenathinatha Nayanar என்கின்ற ஒரு பெரியவர், ஈழக்குல சான்றோர் அந்த மரபிலே ஒரு பெரியவர் அவதரித்தார். அவர் அரசர்களுக்கு, அரச குடும்பத்திற்கு வாள் பயிற்சி கற்றுத்தருபவர். வாள் பயிற்சி என்றால் அப்படி ஒரு சிறப்பான வாழ்வித்தை, வாள் கேடயம். அந்த தொழில் செய்து அதிலே வருகின்ற வருமானம் சிறப்பாக தொழில் கற்றுக் கொடுக்கின்ற காரணத்தினாலே நாளுக்கு நாள் அவருடைய புகழ், அவருடைய வித்யா தன்மை, வித்தையினுடைய தன்மை ஓங்கிற்று. சிறப்பான வித்தையை சொல்லிக் கொடுக்கின்ற காரணத்தினாலே அவர்களுக்கு நிறைய பொருள்கள் சேர்ந்தது, செல்வாக்கு மிகுந்தது. அதே நேரத்திலே வருகின்ற செல்வங்களையெல்லாம் சிவனடியாருக்கே உரியது என்று சொல்வது மட்டுமல்லாமல் அவர் ஒரு குறிக்கோள் வைத்திருந்தார். எந்த சாது அடியார் அவருடைய இல்லத்திற்கு வந்தால் அமுது படைப்பது மட்டுமல்லாமல் அவருக்கு என்ன தேவை என்று கேட்பார். அமுது படைப்பது ஒரு விஷயம், ஆனால் ஒவ்வொரு சிவனாடியார்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். சில பேருக்கு மருந்து தேவை இருக்கும், சில பேருக்கு வஸ்திரம் தேவை இருக்கும், சில பேருக்கு பணம் தேவை இருக்கும். இப்படி யாருக்கெல்லாம் என்ன தேவை என்று தோன்றுகிறதோ அவருடைய கருத்தறிந்து முன்கூட்டி கொடுத்து உதவுவார். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நாயனார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கொள்கையை வச்சிருந்தார். சிவனடியார் யாரையும் எந்த விதமான தீங்கு செய்வதில்லை. சிவனடியார் என்பவர் சாதாரணமாக நெற்றியிலே பட்டையிட்டு அதுக்கேற்ற தோற்றத்தோடு இருப்பார். அந்த தோற்றத்தோடு இருக்கின்ற யாரையுமே நான் தீங்கு செய்ய மாட்டேன், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே, அப்படிப்பட்ட ஒரு உறுதியிலே சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படி வாழ்கின்ற நேரத்தில் சிவதொண்டுகள் செய்கின்றார். அதே போன்று வில்வித்தையிலே சிறப்பாக தோன்றுகிறார். நாளுக்கு நாள் செல்வம் பெருகிக்கொண்டே போகுது. அதே போன்று நாளுக்கு நாள் சிவனடியார்களுடைய வரவு அதிகமாகி தொண்டுகளும் அதிகமாகி கொண்டே போகிறது. இவ்வாறு தொண்டு செய்து வருகின்ற ஏனாதிநாத நாயனாருக்கு அவருடைய தொண்டை போற்றி பகைவரும் புகழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்லொழுக்கத்தோடு மிக பண்போடு பக்குவமோடு அவர் அந்த தொண்டினை செய்கின்றார். இவ்வாறு ஏளனத்திற்கு அடுத்தவருடைய ஏளனத்திற்கு ஆளாகாமல் சிறப்பான தொண்டு புரிகின்ற செல்வாக்கோடு இருக்கின்ற ஒரு காலத்திலே அதே ஊரிலே அந்த தொழில் ரீதியாக தயாபாகன், அந்த வகையிலே அதிசூரன் என்கின்ற ஒரு இவரை போன்ற ஒரு வில் வீரர், வாழ்வீரர். அந்த வாழ்வீரர் தன்னை, அவரும் ஆசிரியர் தான், உலகிலே தனக்குத்தான் நிறைய கலைகள் தெரியும் என்ற வகையிலே மிகவும் அகம்பாவத்தோடு அவரும் மாணவர்களுக்கு வாழ்வித்தை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து வந்தார். என்றாலும் கூட நாளுக்கு நாள் ஏனாதிநாதருடைய நாயனாருடைய புகழ் ஓங்கிவிட்டது. செல்வம் பெருகிக்கொண்டே போனது. இவர் ஆணவமிக்க மனிதராக இருக்கின்ற காரணத்தினாலே படிப்படியாக இவருடைய தொழிலும் குறைந்து விட்டது, செல்வாக்கும் குறைந்து விட்டது. அப்படிப்பட்ட நிலையிலே அந்த அதிசூரன் Yenathinatha Nayanar மீது மிகவும் பொறாமை. பொறாமை என்றால் அப்படிப்பட்ட பொறாமை, சொல்ல முடியாத அளவுக்கு வெறுப்புணர்ச்சி, பொறாமை. அதாவது நம்முடைய அப்பர் சுவாமிகள் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எந்த வயசில் எப்படியெல்லாம் இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கை மீறி செல்பவர் அந்த அதிசூரன். அப்பர் சுவாமிகள் சொல் சொல்வார், பாலர்னா இப்படி இருக்கணும், பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மாந்தம், மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து, கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன், சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டி சரத்துனால. அப்பர் சுவாமிகள் என்ன சொல்கிறாங்க, பாலனாக இருக்கும்போது ஒரு விதமாக இருக்கும், அடுத்து மேலனாக இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட வயதிலே குறிப்பிட்ட தன்மையோடு குறிப்பிட்ட பொறுப்போடு நாம் செயல்பட வேண்டும். அதுக்கு அடுத்து வயது முதிர்வு, கோலனாய் கழிந்த நாளும், அதாவது ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு உள்ளே அந்த வயசுக்கு மேலே குறிக்கோளோடு வாழ வேண்டும். நடுக்கால, அதாவது இளம் பருவத்தில் இல்லை, நடு வயதிலேயாவது ஒரு நாற்பது வயதில் குறிக்கோளோடு வாழ வேண்டும். கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன், சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டி சரத்துலான என்று பாடுவார். அப்படி இவர் எதை எப்படி செய்ய வேண்டுமோ செய்யாமல் எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அப்படியெல்லாம் செய்கின்ற ஒரு அதிசூரன்.
இப்படியே நாள் போனது. இப்படி இருக்கின்ற காரணத்தினால் காரணத்தினாலே அதிசூரன் பொறாமை பொங்கி எழுந்து ஏனாதிநாதரை எதிர்த்து ஊர் மக்கள் அறிய வாள்போர் புரியவும் துணிந்தார். எப்படி சென்றார்? தன்னுடைய மாணாக்கர்களை வைத்து கொண்டார், போர் மல்லர்களை வைத்து கொண்டார், தன்னுடைய உறவினர்களையும் போர்க்களை தன்னுடைய கொண்டார். இப்படி ஒரு படையை திரட்டி கொண்டு ஏனாதிநாதர் வீட்டுக்கு செல்கிறார். வீட்டு வாசல்ல சென்று ஏனாதிநாதரை போருக்கு அழைக்கிறார். ஒரு வீரனுக்கு போருக்கு அழைத்து விட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது மரபு போர் முறையிலே. ஏனாதிநாதர் ஆண் சிங்கத்தைப் போல துள்ளி எழுந்து குதித்து வந்தார். யாரடா எனக்கு போரில் அழைப்பது? வந்தால் இப்படியெல்லாம் போர்ப்படையோடு வந்திருக்கார், பெரும்படையோடு வந்திருக்கார். உடனே அது அடுத்தபடியாக அவர் ஏற்பாடு செய்தார். ஏற்பாடு செய்து ரெண்டு பேரும் போர் புரிகிறார்கள். போர் புரிய அதிசூரனுடைய படைகள் எல்லாம் தோற்றுவிட்டது. ஏனாதிநாதரை படை ஜெயித்தது மட்டுமல்லாமல் ஏனாதிநாதர் தம்முடைய வலிமையை, திறமையை, ஆற்றலை அந்த போர்க்களத்திலே காட்டினார். அதை ஊர் மக்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், பரவசப்பட்டார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்திலே புறமுகிதிட்டு அதிசூரன் ஓடிவிட்டார். அந்த படைகளும் ரெண்டு பக்கமும் உயிர் சேதமெல்லாம் இருந்து போறனா அது சகஜம்தானே. ஆகையினாலே அதிசூரன் புறமுகிதிட்டு ஓடிவிட்டார். ஓடிய பிறகு அவரால் தூங்க முடியல, வீட்டுக்கு போயிட்டார். கட்டாந்தரையிலே படுத்தார். கட்டாந்தரையிலே படுத்துட்டு எப்படியாவது அவரை வெல்ல வேண்டும், ஜெயிக்க வேண்டும், எப்படி செய்யலாம்? ஆனால் நேர் வழியிலே நேருக்கு நேர் போர் புன்று அவரை புரிந்து ஜெயிக்க முடியாது. அப்படியெல்லாம் யோசனை பண்ணார். அப்போது ஒரு சிந்தனை வந்தது அவருக்கு. Yenathinatha Nayanar சிவனடியார்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதவர். அவர் எதுக்கே யாராவது விபூதி அணிந்து சிவனடியார்கள் பட்டை அணிந்து சென்றால், அந்த சிவனடியாருக்கே உரித்த தோற்றத்தோடு சென்றால் கையை வணங்குவாரே தவிர அவர் ஏதாவது ஒரு வார்த்தை ஜாஸ்தி பேசினாலும் ஒரு வார்த்தையை குறைச்சிக்குவார். அப்படி ஒரு குணம் உள்ள Yenathinatha Nayanar. அப்போது இவர் என்ன செய்தார்? அதாவது குறுக்கு வழியிலே வஞ்சகமாக இருந்து வஞ்சகமாக இருந்து போர் புரிய வேண்டும், அவரை ஜெயிக்க வேண்டும், வெல்ல வேண்டும் என்றெல்லாம் முடிவு பண்ணார். அதிசூரன் கபடமாக வெல்வதற்காக சிவனடியார் போல விபூதிப்பட்டையை அணிந்தார். விபூதிப்பட்டை அணிந்து ஒரு ஆள் மூலமாக ஒரு குறிப்பிட்ட இடத்திலே நீயும் நானும் போரிடுவோம், போர்ப்படை வேண்டாம், யாருக்கு தயாபாகம் கிடைக்கிறதோ அந்த வெற்றி பெறுகள் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறுவதற்காக ஆளை அனுப்பினார். அந்த நேரத்திலே ஏனாதி நாயனார் மிக சிறப்பான வகையிலே சிவன் நாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவராய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருமகனாய் நின்றாய் நீயே, ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று பாடி அமைதியாக உட்கார்ந்திருக்கார். அவர் வீட்டு வாசல்ல வந்து அவர் அனுப்பப்பட்ட ஒரு நபர் இவ்வாறு போருக்காக அழைத்தார். மீண்டும் அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றார் தனியாக. அவரும் தனியாக வந்திருக்கிறார். அப்போது அதீஸ்வரன் என்ன செஞ்சார்? போரிடுறப்போ தம்முடைய நெற்றி விபூதி பட்டையை கேடயத்தாலே மறைத்தார். கேடயத்தால் மறைத்து போர் புரிந்து கொண்டே இருக்கார். இவரும் கடுமைன்னா இவர் அப்படிப்பட்ட வீரர் ஏனாதிநாதர். கடுமையாக போர் புரிந்து ஒரு நிலையிலே அவருடைய நெஞ்சுக்கு நேராக வாள் ஏந்தி அப்படி குத்துவதற்காக முயற்சி செய்கிறார். இதை அறிந்த அதிசூரன் அந்த கேடயத்தை எடுக்கின்றார். கேடயத்தை எடுத்தால் சிவனடியார், சிவனுடைய விபூதிப்பட்டை, ஐயோ கெட்டேன் என்று ஏனென்று சொல்லி அவர் அந்த போர்வாளை தூக்கி எறிவதற்காக எறிவதற்காக முயற்சி பண்ணார். இருந்தாலும் கூட ஒரு சிவனடியார் கொல்ல வந்தாலும் நிராயுதபாணியாக கொல்ல நிராயுதபாணியை கொல்லக்கூடாது என்ற அந்த அவப்பேர் அவருக்கு வரக்கூடாது என்ற வகையிலே பேருக்கு வில்லும் கேடயம் வைத்திருந்தார். கத் வாளும் கேடயமும்.
அந்த மோசமான அந்த கபடதாரி நாயனாரை ஒரே குற்றாக குத்தினார். குத்திய உடனே இவர் மாண்டு விட்டார். அப்படிப்பட்ட நிலையிலே இதையெல்லாம் கவனித்த சிவபெருமான் விபூதி திருநூறு அணிந்த அணிந்த ஒரு சிவனடியார் மேல் இந்த அளவுக்கு பற்றுக்கொண்டு தம் உயிரையே விடத் துணிந்த ஏனாதி நாயனாரை வாழ்த்தி பாராட்டி அவருக்கு காட்சி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவருடைய சிவலோகத்திலே கைலாசத்திலே என் அருகிலே நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி அருள் புரிந்தார். தேவாதி தேவர்களெல்லாம் அருள்மழையும் மலர் மழையும் பொழிந்தார்கள். அப்படியாக Yenathinatha Nayanar சிவபுரம் அடைந்தார். இந்த வகையிலே ஏனாதிநாதர் கதையை முடிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்து ஒரு சிவனடியாருடைய நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். மகிழ்ச்சி.